My we three ads குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நம் my we three நிறுவனம் குறித்த உண்மையான தகவலை உடனுக்குடனாக சொல்லிக்கிட்டு இருக்கிற KTV உரிமையாளர் கார்த்திக் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம் நிறுவனத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவருமே அவருக்கு நன்றி கடன் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அனைவரின் சார்பாகவும் நான் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான நியூஸ் ஒன்று கிடச்சிச்சு. ஆனால் அந்த சந்தோஷமான நியூஸ் வந்து அரை மணி நேரம் கூட நிலையாக இல்லை. ஏன்னா அது உண்மையான நியூஸ் இல்லை. எல்லாருமே அந்த நியூஸை வந்து உண்மைன்னு நம்பிக்கிட்டு அதை வந்து எல்லா இடமுமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டாங்க. ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து உண்மை நிலவரம் என்னன்னு தெரியல. எல்லாருமே மகிழ்ச்சியாக ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. எல்லாருக்குமே சில இடங்களை கேக்கெல்லாம் வெட்டிட்டாங்க, பட்டாசு போட ரெடி ஆயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தவறான வதந்திகள் வந்து நிறைய பரவிட்டு இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டாங்க மக்கள் எல்லாருமே. அந்த நேரத்தில் கேடிவியில் வந்து கார்த்திக் அவர்கள் பேசினாங்க. இது வந்து ஒரு உண்மையான தகவலை சொல்கிறப்போ எல்லாருமே அப்படியே பலூன் காற்று போன பலூன் மாதிரி ஆயிட்டோம். நிஜமாக அந்த உண்மையை சொல்கிறதுக்கு கூட ஒரு ஆள் வந்து நம்மளுக்கு நேரடியாக சொல்கிறதுக்கு நம்மளுக்கு யாரும் இல்லை. அதனால் கார்த்திக் அவர்களுக்கு வந்து நம்ம ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அந்த நேரத்தில் அவசர அவசரமாக ஒரு வீடியோவை போட்டு உண்மை நிலவரத்தை நம்மளுக்கு சொல்லி நம்மளை வந்து அதுலேருந்து காப்பாற்றிருக்காருன்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம கிட்டத்தட்ட எல்லாருக்குமே சொல்லிட்டோம், குரூப் குரூப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் ஆயிடுச்சு. ஆனால் உண்மை அது உண்மை இல்லைங்கும்போது அது வந்து மிகப்பெரிய மன கஷ்டத்தை தான் எல்லாத்துக்கும் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே ஒரு ரொம்ப சந்தோஷமான மனநிலையிலேருந்து அப்படியே ஒரு பேக்கில் வந்த மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் உண்மையை நம்ம ஏற்றுக்கிற மனப்பக்குவத்துக்கு நம்ம வந்துட்டோம். கேடிவியை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற உறவுகள் எல்லாருக்குமே கொஞ்சம் சட்ட நுணுக்கங்களையும் அவர் சொல்லி தந்துக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ எல்லாருக்குமே வந்து பெயில் இன்னைக்கு இல்லை அப்படின்னாலும் நாளைக்கு கிடைக்கலாம், அதுக்கடுத்து கிடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருந்தது. ஆனால் இந்த மாதிரி ஒரு பொய்யான நியூஸ் வந்த உடனே எல்லோருமே மகிழ்ச்சியோட உச்சக்கட்டத்துக்கு போய் அது பொய்ன்னு தெரியிறப்ப தான் எல்லாருக்குமே மனசு உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. முதல்ல பெயில் கிடைக்கல அப்படின்னு இருந்ததுன்னா அது வந்து மிகப்பெரிய ஏமாற்றமாலாம் இருந்திருக்காது. சரி இன்னைக்கு இல்லைன்னா ஒரு பத்து நாளில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு அதுக்கு நம்ம தயாராக தான் இருந்தோம் மனநிலை. ஆனால் அந்த நியூஸ் வந்து நம்மளை ஒரு ஒரு சந்தோஷமான நியூஸ் கிடைச்சி அது இல்லைங்கிறப்ப தான் அது நம்மளுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்தது. கொஞ்சம் இல்லை, நிறையவே ஏமாற்றமாக இருந்தது. அந்த உண்மையை சொல்ல ஒருவேளை ஆள் இல்லாமல் போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இடங்களையுமே கேக்கு வெட்டி பட்டாசு வெட்டி நிறைய தவறுகள் நடந்திருக்கும். ஸோ அந்த இடத்துல அவசர அவசரமாக வீடியோ போட்டு உண்மையை சொன்னதுக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் தகும். கார்த்திக் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி.
பாலிமர் நியூஸில் வந்து போடுறாங்க, தலையில் இடியை இறக்கிய நீதிபதி, உறைந்து போன மைவி த்ரீ ஆர்ட்ஸ் நிறுவன உரிமையாளர். இந்த நியூஸை வந்து நம்ம மைவி த்ரீ உறுப்பினர்கள் பார்த்தாங்கல்ல பார்த்தாங்க அப்படின்னா எந்த விவரமுமே தெரியாத ஒருத்தவங்க வந்து இந்த நியூஸை பார்த்தா அவங்களுக்கு மனநிலை எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க தலையில இடி விழுந்த மாதிரி இருக்குமா இல்லையா? அவ்வளோ பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாவாங்களா இல்லையா? இந்த கேடிவியில் அவர் வந்து அவரோட சட்ட நுணுக்கங்களெல்லாம் நமக்கு சொல்லி நம்மளோட அங்கே என்ன நடந்ததுங்கிற உண்மையை விளக்க போய் நம்ம மக்களுக்கு எல்லாமே கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் பாசிட்டிவாகவும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா மக்களுமே பாசிட்டிவாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த நியூஸ் சேனல்கள் எல்லாருமே இப்படி தான் நியூஸ் போட்டிருப்பாங்க. தலையில் இடி, மிகப்பெரிய மோசடி, அந்த மாதிரி வார்த்தைகளையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தவுடனே நம்மளோட புது உறுப்பினர்களுக்கெல்லாம் கொஞ்சம் மனசு கலக்கமாக இருந்தது. ஆனால் இப்போ கூட புது உறுப்பினர்கள்லாம் கேடிவியை ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் ஓ நல்ல நல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கையோடு இருக்காங்க. சரி, எம்டி எப்படி வெளியில் வருவார், வெளியே வந்த பிறகு நமக்கு அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படிங்கிற தெளிவு வந்து நம்ம மக்கள்கிட்ட இப்போ நிறையவே இருக்குது. நெகட்டிவ் வீடியோவை பார்க்கறதே பாதி பேர் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அசோக் ஸ்ரீநிதி மூஞ்ச பார்த்தாலே தள்ளி விடுற லெவலுக்கு வந்து இப்போ நம்ம மக்கள் வந்து மாறிட்டாங்க. எப்பா அந்த மூஞ்ச பார்க்கவே பிடிக்கல அப்படி சொல்கிறாங்க. அவன் என்ன சொல்கிறான்னு கேட்க கூட நாதி கிடையாது. அந்த அளவுக்கு வந்து அவரை தள்ளி விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கேடிவியில் ஒவ்வொரு விஷயமும் சொல்ல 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 அவங்களுக்கு வந்து சட்ட நுணுக்கங்கள் தெரியுது, அப்புறம் என்ன நடக்குங்கிற உண்மை நிலவரம் தெரியுது. அதனால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தெளிவு கிடைச்சிடுச்சு. நம்ம மக்கள் வந்து இப்போ சட்ட நுணுக்கங்களையும் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தெளிவாகவும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ யாருக்குமே வந்து பயம் கிடையாது. இப்போ நாம் என்ன செய்யணும், நம்ம மைவித்திரி உறுப்பினர்கள் வந்து என்ன செய்யணும்னா, கொஞ்ச நாள் அமைதியாக இருக்கிறது மட்டும்தான் நாம் நம்ம கம்பெனிக்கு செய்கிற நல்ல விஷயம். நம்ம கம்பெனிக்கு நம்ம நல்லது செய்யணும்னு நினச்சோம்னா நாம் அமைதியாக இருக்கிறது மட்டும்தான். தயவு செய்து எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக காத்திருப்போம் எம்டி வருகைக்காக. நெகட்டிவாக பேசுகிறவங்க இப்போ ஓடி வருவாங்க, நீ என்னம்மா போட்டதை எடுத்திருப்ப, அதனால தான் நீ நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கிற, சந்தோஷமாக இருக்கிற அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பணம் போ புதுசாக போட்டவங்களுக்கு எந்த அளவுக்கு பண நெருக்கடி இருக்கோ அதே மாதிரி பழைய ஆளுங்களுக்கு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க கமிட்மெண்ட்டை உருவாக்கி வச்சுருக்காங்க. இதை வந்து முதல்ல எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஏதோ ஏற்கனவே பணம் எடுத்தவங்க வந்து கை நிறைய பணத்தோட இருக்காங்க அப்படின்லாம் யாரும் நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே பணம் எடுத்தவங்க கூட அதுக்கு ஏத்தாப்புல அவங்களுக்கான கடன் சுமைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்க ஒரு எதிர்பார்ப்பில் நிறைய கமிட்மெண்ட்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லாருமே பண கஷ்டத்தில் தான் இருக்காங்க. யாருமே பண கஷ்டம் இல்லாமல் இல்லை. நம்ம கமிட்மெண்ட் இல்லாமல் வாழ்க்கையே கிடையாதுங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. நம்ம குடும்பத்தில் வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், அவங்களால வேலைக்கும் போக முடியாது. வேலைக்கு போகாமல் சம்பளம் கிடைக்காதுங்கிறது ஒரு பக்கம், அவங்க உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு பண்ணுற செலவுங்கிறது இன்னொரு பக்கம். நம்ம ரெண்டு விதமான அடிகளை வந்து ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏதாவது ஒரு சூழல்ல இதை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு தான் இருப்போம். கண்டிப்பாக எல்லா குடும்பத்திலும் ஏதாவது ஒரு சூழல்ல இது நடக்கும். மெடிக்ளைம் எத்தனை பேர் போட்டு வச்சிருப்பாங்கன்னு தெரியல. போடாத மக்களை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அந்த மாதிரி போடாத மக்கள் வந்து இந்த கடினமான சூழல்ல கடந்து வந்து தான் தீருவாங்க. அதே மாதிரி தாங்க இப்போவும் நாம ஒரு கடினமான சூழல்ல இருக்கிறோம். எம்டி வர வரைக்கும் நாம இந்த சூழலை கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடந்து வந்துடுவோம் கடந்து வந்துடுவோம். எம்டி வந்த பிறகு நம்மளுக்கான தீர்வு கண்டிப்பா கிடைக்கும். இந்த நெகட்டிவா பேசுறவங்க வந்து நம்ம வலியை ரசிக்கிறவங்க. முதல்ல நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க வந்து நம்மளுக்கு பணம் கிடைக்காதுன்னு சொல்லி நம்மளுக்குள்ள ஒரு வலி இருக்கும் இல்லையா, அதை வந்து அவங்க பார்த்து ரசிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு சொல்றாங்களோ தவிர அவங்க உங்களுக்கு வழி சொல்லலை. அவங்க உங்களுக்கு வழி சொல்லி இந்த மாதிரி பண்ணுமா, இது நல்லது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு தேவை நெகட்டிவா பேசணும், அதனால மற்றவங்க மனசு கஷ்டப்படுறத பார்த்து ரசிக்கணும், அவ்வளவுதான். அதனால நீங்க வந்து அவங்களையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சிடுங்க தயவு செய்து. நம்ம குடும்பத்துல ஒரு கஷ்டம், நம்ம குடும்பத்துல ஒரு கஷ்டத்தை நாம கடந்து போகணும். நம்ம பிரச்சனைகளை நம்ம தான் சால்வ் பண்ணணும், நம்ம சவால்களை நம்ம தான் சந்திக்கணுங்கிற மன உறுதியோட இருங்க. நெகட்டிவ் பார்ட்டிகளை கொஞ்சம் தள்ளி வச்சிடுங்க. அதுதான் இப்போதைக்கு நமக்கு ரொம்ப நல்லது. கார்த்திக் சார் மேலேயும் பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், மைவித்திரி பெண்கள்னு. கண்டிப்பாக அது அந்த ரெண்டு பெண்களாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல. மைவித்திரி பெண்கள் வந்து கேடிவியில் நியூஸ் வருது அப்படின்னு சொன்ன உடனேவே அந்த நியூஸை பார்க்கறதுக்கு ஆர்வத்தோடு ரெடி ஆகிடுதாங்க. அதை புரிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. மைவித்திரி பெண்கள் வந்து எப்போவுமே உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்போம், நன்றியோடு இருப்போம். உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் இல்லை, யாராவது கம்ப்ளைண்ட் கொடுக்கறது அரசியலில் இதெல்லாம் ரொம்ப சகஜமாப்பா அப்படின்னு கலந்து போகிற ஆள் தான் நீங்கள். ஆனாலும் எங்களுக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு சிரமம்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஆனாலும் நாங்கள் எப்போவுமே உங்கள் கூட துணையாக இருப்போம். மைவித்திரி உண்மை நிலவரத்தை உடனுக்குடனே எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. எங்களுக்கு எப்பவும் சப்போர்ட்டாக இருங்கங்கிற கோரிக்கையோடு விடைபெறுகிறேன். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம்.